Hello everyone, welcome back to P V Traders. இன்னைக்கு வந்து நம்ம fundamental analysis பண்ணுறதுக்கு சோர்ஸ் ஆஃப் டேட்டா எங்கே கிடைக்கும் அப்படின்றத வந்து குயிக்காக பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஸ்கிரீனர் டாட் இன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூஆர்எல்ல உங்கள் ப்ரௌசரில் போயிட்டு டைப் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எந்த கம்பெனியை fundamental analysis பண்ணணுமோ அந்த கம்பெனியை பற்றி டைப் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து இங்கே டிசிஎஸ் அப்படின்னு போடுறேன், டாடா கன்சல்டிங் சர்வீசஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதனுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அதனுடைய கம்பெனியை பற்றிய இன்ஃபர்மேஷன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. அது என்ன கம்பெனி, எவ்வளோ இயர்ஸாக இருக்குது, என்னன்றது அதனுடைய சம்மரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதனோட மார்க்கெட் கேப் என்ன, ப்ரைஸ் என்ன, புக் வேல்யூ என்ன, ஸோ அதனுடைய இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஸோ இது மாதிரி கீழே வந்தீங்கன்னாக்கா அதனுடைய trend, last ten years even maximum trend என்னவோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்து அதனுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன, அந்த கம்பெனியினுடைய இப்போ ப்ரோன்ஸ் என்ன, கான்ஸ் என்ன அப்படின்றதும் இருக்குது. அதன் பிறகு அதனுடைய காம்படிட்டர்ஸ் யார் யார், அதனுடைய கம்பேரிசன் இங்கே இருக்குது. அதன் பிறகு அதனுடைய குவார்டர்லி ரிசல்ட், அதனோட சேல்ஸ் க்ரோத் எப்படி இருக்குது, அதனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எப்படி இருக்குது, அது ஏன்னோ ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் எப்படி இருக்குது, நெட் ப்ராஃபிட் என்ன, ஸோ உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனுமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஷார்ட்ன்றதுனால நான் வந்து குயிக்காக போயிட்டுருக்கேன். பட் ஆனால் இதனுடைய டீட்டெயில்டு வீடியோ வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதையும் செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து Balance sheet இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய லைபிலிட்டிஸ் என்ன, அவங்களுடைய டோட்டல் அசட்ஸ், கேஷ் ஃப்ளோ, அது மாதிரி வந்து எஸ்பெஷலி அதனுடைய ஸ்டேக் ஹோல்டர்னோட பேட்டர்ன். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ்னுடைய ஹோல்டிங்ஸ் எவ்வளோ இருக்குது, அது மாதிரி DII எவ்வளோ வச்சிருக்காங்க, FII எவ்வளோ வச்சிருக்காங்க, அது மாதிரி கவர்மெண்ட்ஸ்ல எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் இருக்குது, பப்ளிக் வந்து எவ்வளோ வச்சிருக்காங்க, அதோட Number of share holders எவ்வளோ பேர் இப்போ இருக்காங்க, அது வந்து க்ரோ இருக்கா அல்லது கம்மியாக இருக்கா, ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு இதில் கிடைக்கும். ஸோ இது ஒன் வே. அண்ட் இன்னொன்று வந்து நீங்கள் வந்து மணி கண்ட்ரோலில் போயிட்டு இது மாதிரி ஒரு கம்பெனி நேம் டைப் பண்ணி சர்ச் பண்ணி செக் பண்ணலாம். இடி டைம் லைன்ஸ் அதில் கூட நீங்கள் போயிட்டு செக் பண்ணலாம். ஸோ fundamental analysis நீங்கள் எப்படி பண்ணாலும் உங்களோட டிசிஷன் உங்களுடைய அனாலிசிஸை பேஸ் பண்ணி தான் இருக்கணும். Thank you very much. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. Thank you.